தேவர்கள் முனிவர்கள் பற்றிய கதைகளை தருவது தான் புராணம். திருவிளையாடல் புராணம் தோன்றியதுக்கு பின்னாடி தல புராணங்கள் வந்து நிறைய ஆயிடுச்சு. இத்தகைய புராணங்களில் வந்து பழங்கதைகளும் பழமையான கற்பனைகளும் அதிகமாக இருக்கும். ஒரே வகையான ஒரு நடப்பியலாக இல்லாமல் ஒரு கற்பனை வந்து அதிகமாக அதில் இருக்கும். இருந்தாலும் கூட திருவிளையாடல் புராணம் வந்து மிக சிறந்த ஒரு கற்பனை நூலாக இருந்தாலும் மதுரையினுடைய புகழ் பாடியதும் பிற புகழை பாட ஆங்காங்கு நூல்கள் தோன்றக்கூடிய அளவிற்கு அது ஒரு முன்னோடி நூலாக இருந்தது என்று டாக்டர் மூவா சொல்லுவார். உமாபதி சிவாச்சாரியர் எழுதிய 14ஆம் நூற்றாண்டில் எழுதிய கோயில் புராணமே எல்லா தல புராணங்களுக்கும் முன்னோடி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடியுள்ள 22 புராணங்களை பாடியிருக்கிறார். அதில் 16 நூல்கள் வந்து தல புராணம் தான் அவர் பாடியிருக்கிறார். அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. கச்சியப்ப முனிவர் பாடிய காஞ்சி புராணம், அவரே பாடிய வந்து தணிக புராணம், எல்லப்ப நாவலர் பாடிய அருணாசல புராணம், அது திருவண்ணாமலை பேசக்கூடியது. 3 பேர் பாடிய ஒரு புராணம் இருக்குது. சீகாளத்தி புராணம், காளத்தியப்பர், கருணைப்பிரகாசர், சிவபிரகாசர், வேலைய சுவாமிகள் ஆகிய 3 பேரும் சேர்ந்து பாடியதுதான் சீகாளத்தி புராணம். அதே போல் பார்த்திங்கன்னா திருக்குற்றால தல புராணம் திருகுட ராசப்ப கவிராயர் பாடியது. லிங்க புராணம், கூர்ம புராணம் அதிவீரராம பாண்டியன் பாடியது என்று சைவத்தினுடைய பெருமையை பல தல புராணங்கள் கோயில் வழியாக சொன்னது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இதை பற்றிய தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.